ஏன்டா சீமான் நாய எடகுடா திரும்பிய மேடையில உட்காந்து திமுகவும் கூத்துட்டு பேசிட்டு நாயே உனக்கு மான மரியாதை ஆடியோ தான் வெளியில வந்துச்ச அந்த பெங்களூர் காரையை வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞரை என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற ஏதோ அரசியல தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா தூ அல்கம் செருப்ப பிஞ்சிடும் சீமான உனக்கு இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் ஆ நான் ஏதோ செவனேனு பெங்களூர்ல சொல்கிற உங்க ஆட்கள் வச்சு பேசாத நான் அவ பற்றி பேசாதேன்னு சொல்கிறேன்லடா நாய அப்போ நீயும் வாய மூடு வாயை மூடு ஆ என்னமோ உலகத்துக்கு ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி ஆளாத நீ இப்போ பிச்சு தான் எடுத்துட்டு இருக்கிற என்னை பற்றி திமுக பற்றி தப்பாக பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் உனக்கு தான் எடுப்பா நீ எடுப்ப எங்க அக்கா பேரலசிஸ் ஆகி படுத்து கிடக்கிறார நாயே அதனால விட்டுக்கிட்டு இருக்கதீமான் நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில் இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொர்வ பிஞ்சுடுண்டோம் தொடப்ப கட்ட நாயே நிப்பாட்டிக்கோ இதோட நிப்பாட்டிக்கோ இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு மேல நீ எதையோ பண்ணனா நான் கண்டிப்பா சொல்றேன் பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துடும் சீமான் ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கோரச்ச உடைய அதை போய் பண்ணுப்போம் அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை கூட்டு வந்தாங்க அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ரூபாய் கொடு லட்சுமி சொல்லிட்டு புடைய தொடர்ப கட்ட நாயே நிதனடா வந்த நான் கொடுக்குறேன் புருஷன் சொல்லிட்டு நிதனடா வந்த அப்ப எதுக்குடா வந்து சும்மா திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற நல்லா இருக்க மாட்டேன் சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்ட நான் சொல்லிட்டேன் பிச்சைலையும் நீ பறமா பிச்சை எடுத்துருவே நான் சொல்லிட்டேன் அதனால அடங்கிக்கோ நீ யார்கிட்டையும் அடங்க மாட்டேன் அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினச்சிக்காத நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆகிடும் தெரியுமா பிச்சக்கார நாய் நிற்க வச்சுட்டு காலம் அதனால நிப்பாட்டிக்கோ பெண் சாப்பத்தை கட்டாத அதுவும் என்னையே ரொம்ப கிழுக்காதடா சொடப்ப கட்ட நாயே இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் இப்போ என்னோட வயித்தர்ச்சலை கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதான் கடைசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பிளா சிறப்பு பிஞ்சிடண்டா பிச்சைக்காரன் நாயை